Lagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பல்வேறு ஊழல் முறைகேடு செய்திகளை அவ்வப்போது வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து ழகரம் TV சேனலுக்கு ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவிலும் நம்ம பேசியிருக்கோம். ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய kulathur வட்டம், அந்த sengalur வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய கோழிப்பண்ணை, இது சம்பந்தமாக அனைத்து ஊடகங்களும் செய்தியை வெளியிடணும். நான் சென்னையில் உள்ள சில பத்திரிகையாளர்கிட்டையும் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அனைத்து ஊடகங்களும் அந்த sengalur kulathur வட்டத்தில் இருக்கக்கூடிய sengalur வருவாய் கிராமத்துக்குள்ள கண்ணமடாம்பட்டி மேலப்பட்டி அருகில் இருக்கக்கூடிய அந்த கோழிப்பண்ணை சம்பந்தமாக அனைவரும் செய்தியை வெளியிடணும். அந்த கோழிப்பண்ணையால் மக்களுக்கு என்ன நன்மை இருக்கிறது, தீமை இருக்கிறது. தீமை இருந்தால் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கட்டும், நன்மை இருந்தால் நம்ம எட்டி இருந்து வேடிக்கை பார்ப்போம், நல்லா இருக்கட்டும். அங்கே வேலை பார்க்கக்கூடிய பல ஆயிரம் பேர் நல்லா இருக்கட்டும்னு நினைப்போம். அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களுக்கு முறையாக PF ESI, மருத்துவ காப்பீடு, போதிய தீபாவளி போனஸ் இதெல்லாம் முறையாக வழங்கப்படுகிறதா என்பதை யார் பார்க்கணும்னா தொழிலாளர் நலத்துறை தான் பார்க்கணும். தொழிலாளர் நலத்துறை எந்த தனியார் தொழில் நிறுவனத்திற்கும் முறைப்படி ஆய்வுகளுக்கு செல்வதில்லை. அங்கு தொழிலாளர்கள் குழந்தை கொத்தடிமை தொழிலாளர்கள் நடக்கிறதா அல்லது வேலை பணி நேரம் 8 மணி நேரத்திற்கு மேலே நடக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு பண்ணணும். அந்த ஆலை நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, என்ன அந்த ஆலையை மூடணும், அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அந்த ஆலை யாருடையதாகவே இருக்கட்டும், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் அந்த ஆலையிலே வேலை பார்க்கக்கூடிய அந்த கோழிப்பண்ணை நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களுக்கு போதிய சம்பளம் கொடுக்கப்படுகிறதா? அந்த தொழிற்சாலையிலே 8 மணி நேரத்திற்கு வேலை பார்த்தால் கூடுதல் பணி என்று 2 மணி நேரம் வேலை பார்த்தா 30 நாளைக்கு 2 மணி நேரம் வேலை பார்த்தா 60 மணி நேரம். அதை 5ஆம் தேதி 6ஆம் தேதி சம்பளம் தரும்போது அந்த 60 மணி நேரத்துக்கு சேர்த்து சம்பளம் தரணும். அப்படியான ஒரு நிலை இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். சுகாதாரமான நிலை இருக்கிறதா, முறைப்படி எல்லா கவசங்களும் கை கிளவுஸ்லேருந்து முகக்கவசிலேருந்து காலில் ஷூவிலேருந்து எல்லாமே கொடுக்குறாங்களா? ஏன்னா பிராய்லர் கோழி திட்டம் என்பது உங்களுக்கு தெரியும், அது முட்டையிடும் கோழி. கோழி கறிக்கோழின்னா கூட அது கொஞ்சம் ஓரளவு பாதிப்பு இல்லாமல் இருக்கும் அந்த மக்களுக்கு, அங்கே வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு, அந்த பகுதி சுகாதாரமான நிலைமையில் இருக்கு. ஆனால் இந்த கோழிப்பண்ணையோ முட்டை உற்பத்தி செய்யக்கூடிய கோழிப்பண்ணை, ஒரு முட்டையில் 2 கரு இருக்கக்கூடிய நிலைமை இருக்கிறதுன்னு சொன்னால் அவர்கள் எங்கிருந்து அந்த தீவனம் கொண்டு வருகிறார்கள், அந்த தீவனத்தினால் ஏற்படக்கூடிய துர்நாற்றம் எந்த அளவுக்கு இருக்கிறது, கோழி அதை ஏற்றுக்கும், ஆனால் மனுஷனுக்கு எந்த அளவுக்கு தீங்கு இருக்கிறது, இதெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என்று ஒரு துறை இருக்கிறது. அந்த துறை அதிகாரிகள் முறைப்படி ஆய்வு செய்ய வேண்டும். அவர்கள் முறையாக ஆய்வு செய்கிறார்களா என்றால் கிடையாது. ஏனென்று சொன்னால் நாமளும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல் கேட்டு நம்ம மனு போட்டிருக்கோம். எதற்கும் இவர்கள் தகவல் தர மறுக்கிறார்கள். அது அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும், திமுக ஆட்சியாக இருக்கட்டும், ஆட்சிக்கே இங்கே வேலை இல்லை, அது எந்த ஆட்சியாக இருக்கட்டும்.
ஆட்சிகள் மாறுகிறது பொழுதே காட்சிகள் ஒருபோதும் மாறப்போவதில்லை. அதிமுக ஆட்சி காலகட்டத்திலையும் இந்த கோழி பண்ணை இருந்துச்சு. அப்பையும் நம்ம மனு போட்டோம், செய்தி போட்டோம். தூற்றுவார்கள். பொதுநலத்தோடு நம்ம ஒரு விஷயத்தை நம்ம செய்தியாக வெளியிட்டோம்னா தூற்றுவார்கள். நமக்கு விவசாயம், போக்குவரத்து, நிலபலம் எல்லாம் உண்டுங்க. நம்ம பொதுநல நோக்கத்தோடு நம்ம ஒரு பத்திரிகையாளராக நான் ஒரு 20 ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் இருக்கேன். 10 ஆண்டு காலத்திற்கு மேலாக பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ யூடியூப்பில் நம்ம ழகரம் டிவியில் தொடர்ந்து இந்த செய்திகளை நம்ம வெளியிட்டு வரோம். அந்த sengalur ஊராட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு ஒரு மருத்துவ காப்பீடு திட்டங்கள் கொடுக்கப்பட வேண்டும். அந்த ஆலை மூலியமா முதலமைச்சர் தனிப்பிரிவுலேருந்து, முதலமைச்சர் பிரிவுலேருந்து மருத்துவ காப்பீடு திட்டங்கள்லாம் கொடுக்குறாங்க. முக்கியமாக அந்த கண்ணமடாயம்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் மருத்துவ காப்பீடு திட்டங்கள் இந்த கோழிப்பண்ணை நிறுவனம் மூலமாக கொடுக்கப்படுகிறதா? அதுக்கு தான் நம்ம ஒட்டுமொத்தமாக சொல்கிறோம். அந்த ஊராட்சி நிர்வாகத்திற்கு நீங்கள் வருடத்திற்கு 50 லட்சம் கொடுத்து விடுங்கள். அந்த கண்ணமுடையாம்பட்டி என்ற கிராமத்தை தத்தெடுத்து, அந்த கோழிப்பண்ணையை ஒட்டுமொத்தமாக தத்தெடுத்து அந்த கிராமத்திற்கு என்ன தேவை, சுகாதாரமான நிலைமை, அந்த கோழிப்பண்ணையால் ஏற்படக்கூடிய தீமைகள், அதாவது துர்நாற்றம் போன்றவைகளால் விவசாயம் செய்யப்பட முடியாத பூமிகள் இருக்குன்னா அப்போ அவங்களுக்கு வேற்று இடத்துல நிலம் வாங்கி கொடுத்து அந்த கண்ணமடாயம்பட்டியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறவங்களையும் தத்தெடுத்துக்கணும். அவங்களுக்கு என்ன தேவை? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் மூச்சு திணறல் ஏற்படும். வெயில் காலங்களில் தெரியாது, மழை காலங்களில் ஆடி ஆவணி அந்த மாதிரி காத்தடி காலகட்டங்களில் அப்படியே சுற்றி சுற்றி அந்த காற்று சுழன்று அடித்து அந்த அதிகமாக அந்த கண்ணமடாயம்பட்டி கிராமத்துக்கு தான் போகும். மாவட்ட ஆட்சியர் அவர்கள்லாம் ஒரு 5 நிமிடம் அந்த கோழி பண்ணை அருகிலே போய் வந்தாலே ஐயோயோ எப்படி இந்த தொழிற்சாலையில் வேலை பார்க்குறாங்க, எப்படி தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய பாதிப்பை விட பன்மடங்கு அதிகமாக ஒரு காலகட்டத்தில் ஏற்படும். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நான் 2 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த லகரம் டிவியில் தொடர்ந்து செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். லகரம் பத்திரிகையிலையும் நான் செய்தியை வெளியிட்டேன். இன்றைக்கு வேண்டுமானால் அது இன்னைக்கு ஒரு சின்ன செய்தியாக இருக்கலாம். என்றைக்காவது ஒரு நாள் இந்த கோழிப்பண்ணை நிறுவனம் மட்டுமல்ல, எந்த கோழிப்பண்ணை அங்கே வச்சாலும் சரி, மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். மிகப்பெரிய அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த கோழிப்பண்ணைகளுக்கு வழங்கக்கூடிய தீவனம் மூலியமாக விஷக்காற்று பரவி அந்த கண்ணமடையாம்பட்டி கிராமத்தை ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். நம்ம உண்மை செய்தியைத்தான் வெளியிடுறோம். அந்த கோழி பண்ணக்குள்ள போய் இப்ப இருக்கக்கூடிய சோனை கருப்பையா வட்டாட்சியர் பார்த்தாரா? இப்ப இருக்கக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர் ஐயா அவர்கள், அக்பர் அலி ஐயா அவர்கள் அந்த கோழி பண்ணக்குள்ள போய் பார்த்தாங்களா? அந்த வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட ஆட்சியர், நீங்க 4-5 பேரும் ஒரே இடத்துல போய் நின்று மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளை கூப்பிட்டு அந்த கோழி பண்ணை தீவனத்தை நீங்கள் ஆய்வு செய்யுங்கள். ஏன் அந்த அளவுக்கு துர்நாற்றம் அடிக்குது? நாய் மலம் இருக்கிறதை அதை மனிதன் ஒரு நிமிடம் எடுத்து கையில வச்ச முடியுமா? மனித மலத்தை விட நாய் பன்றியுடைய மலங்கள் மிகவும் மோசமானது.
நாய், பன்றி, மனிதன் இந்த 3 மலக்கழிவுகளையும் ஒரு இடத்துல ஒரு 6 மாதம் வச்சிருந்தா மிக அந்த காற்று மூலியமா அந்த காற்றை சுவாசிச்சாவே மனுஷன் மயக்கம் போட்டு விழுந்துருவான், செத்துருவான். அப்போ அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில அந்த கோழி கழிவுகள் இருக்குது பார்த்தீங்களா? கோழி கழிவுகள் ஒன்று அந்த கோழி கழிவு பேண்டதை அப்படியே வந்து ஏதோ ட்ரெயினில் ஏதோ போயிட போகிறதில்ல, விட்ட போட்டோன்னே எடுத்து அது ஒன்றும் போகிற போகிறதில்ல. அதை எடுத்து அவர்கள் வந்து பதப்படுத்தி அவங்க வந்து கேரளாவுக்கு கோழி பண்ணை விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுது. ஏன் இந்த கோழி கழிவுகளை இங்கே தயாரித்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த sengalur வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அந்த கோழி மலத்தை சிறந்த ஒரு உரமாக்கி இந்த விவசாயிகளுக்கு கொடுக்கலாமே, அதையும் கேரளாவுக்கு தான் ஏத்துறீங்க. அதனால தான் நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், இந்த கோழி பண்ணை மூலியமாக எந்த அளவுக்கு தீமைகள் இருக்கிறதோ அதே அளவுக்கு நன்மையும் இந்த பகுதி மக்களுக்கு, sengalur, கண்ணமடாம்பட்டி, ராசாப்பட்டி, மேலப்பட்டி, லெக்குடிப்பட்டி, கண்ணமடாம்பட்டி ஒரு 5-6 கிராமத்திற்கு, இந்த 6 கிராமங்களுக்கும் இந்த கோழிப்பண்ணையால் எந்த அளவுக்கு தீமை இருக்கிறதோ அதே அளவுக்கு நன்மையும் அந்த கோழிப்பண்ணையால் ஏற்பட வேண்டும். பல கோடி ரூபாய் முதலீடு போட்டு பண்றாங்க. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவிலேயே, தமிழ்நாட்டிலும் சரி ஒட்டுமொத்த இந்தியாவிலும் சரி, மதுவையும் பிராயிலர் கோழி திட்டத்தையும் ஒழித்து விட்டால் மனிதன் சுகபோகமாக நோய் நொடியின்றி வாழ்வான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாய சங்கம், விவசாயிகள், விவசாய சங்கம் என்று, விவசாய இயக்கம் என்று பேசிக் கொண்டிருக்கிறவர்களெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைந்து ஒரே இடத்துல சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் என்று அவர்களால் இருக்க முடியுமா? அவர்களை ஒன்று விலை பேசி விடுவார்கள், இல்லை என்றால் மிரட்டி விடுவார்கள். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கும். மேலே இருந்து அழுத்தம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எஸ்பிலேருந்து மற்ற அதிகாரிலேருந்து நடவடிக்கை எடுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ தமிழ்நாட்டிலே ஜனநாயக படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். அதனால இந்த கோழிப்பண்ணை நிறுவனம் இயங்கட்டும், மாற்று கருத்தில்லை. ஆனால் சுகாதாரமான நிலைமையில் இயங்க வேண்டும், முறையான அனுமதியோடு இயங்க வேண்டும். அந்த கோழி பண்ணையில் இருக்கக்கூடிய கோழி கழிவுகளால் அதன் கூடி வரக்கூடிய காற்றுகளால் நாற்றம் நிறைந்த காற்றுகளால் கண்ணமடாயம்பட்டி கிராம மக்கள் பெரும்பாலும் பாதிக்கப்படுகிறார்கள். ஒழுங்கா மூச்சு விட முடியல, மூச்சு திணறதுங்கிறாங்க. என் மாமன், மச்சனை, சித்தப்பன், என் சொந்தக்காரன் பூரா கண்ணமடாம்பட்டியில் இருக்காங்க. அவங்க என்னிடத்துல கதறுகிறார்கள். ஒரே ஒரு முறை நான் சென்று அந்த கிராமத்தில் பேட்டி எடுத்தேன். sengalur ஊராட்சி மன்ற தலைவரோடு என்ன இருக்கக்கூடியவர்களோடு சேர்ந்து மிரட்டி இருப்பதாக சொல்லப்படுகிறது. நம்ம ஒரு விஷயம்தான் சொல்றோம், இந்த கோழிப்பண்ணை நிறுவனத்திற்காக தாதா கோதா என்றெல்லாம் சில பேர் நீங்கள் வந்து அந்த ஏழை எளிய மக்களை மிரட்டுகிற போக்கினை கைவிட்டு விடுங்கள். நீங்கள் அரசியல்வாதியா இருங்க, தாதாவா இருங்க. நீங்கள் தாதா அரசியல்வாதிங்கிறத எதில் காமிக்கணும்? நல்லது செஞ்சு நீங்கள் காமிக்கணும்.
ஆகையினால நல்லது செய்யுங்க. இந்த கோழி பண்ணை நிறுவனம் இயங்கட்டும். வருடத்திற்கு ஒரு 50 லட்சம் 1 கோடி அந்த ஊராட்சி நிர்வாகத்திற்கு கொடுக்கட்டும். ஒரு 10 பேர்த்துக்கு தனிநபருக்கு நீங்கள் கொடுக்குற தொகையை கொடுங்க. நீங்கள் வேண்டான்னு சொல்ல, அது உங்களுடைய விருப்பம். உங்களை வைத்தவர்கள் சம்பாதித்து கொண்டு இருக்கிறார்கள். மனித வாழ்க்கை என்பது ஒன்றை ஒன்று சார்ந்தது தான். நான் யாரையும் குறை சொல்லலை, யாரையும் பேர் சொல்லியெல்லாம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அந்த நிறுவனத்துக்குள்ளே யார் யாரெல்லாம் பணம் வாங்குறாங்க எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். எல்லாருமே நம்ம தெரிஞ்சவங்க தான். நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போகலை. காசு பணம் என்பது எல்லோருக்கும் தேவை, எனக்கும் தேவை, உங்களுக்கும் தேவை, பார்த்துக்கு இருக்கிற எல்லாத்துக்கும் தேவை. ஆனால் சுகாதாரமான நிலைமை இருக்க வேண்டும். வேற ஏதாவது ஒரு தொழில் ஃபேக்டரி இருந்து அதுக்கு நம்ம எதிர்பார்க்க போகிறோமா? ஆகையினால இந்த sengalur வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய கண்ணமடாயம்பட்டி அருகிலே இருக்கக்கூடிய இந்த கோழி பண்ணையால் சோன் சகாயராஜ் என்பவர் ஒருவர் பாதிக்கப்பட்டார். ஆல்பர்ட் இன்னும் பல நபர்கள் மீது எஃப்ஐஆர் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சமரசமாக உட்காந்து பேசி அந்த வழக்கெல்லாம் முடிச்சிருங்க. வருடத்திற்கு 10 கோடி ரூபா உங்களுக்கு லாபம் கிடைக்குதா? ஒரு 50 லட்சத்தை அந்த கீழே ஊராட்சி sengalur ஊராட்சி நிர்வாகத்துக்கு கொடுங்க. sengalur ஊராட்சி நிர்வாகத்துக்குன்னா அந்த ஊராட்சி மன்ற தலைவர், இப்போ யாரும் தலைவர் கிடையாது, அடுத்து யார் தலைவராக வந்தாலும் தலைவர் கையில் கொடுத்துறாதீங்க. வார்டு உறுப்பினர்லாம் பங்கு போட்டு எடுத்துக்குவாங்க. அது எல்லா தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு தனியார் நிறுவனம் பணம் கொடுத்தா அப்படி தான் செய்கிறாங்க. நீங்கள் ஊராட்சி ஒன்றிய பிடிஓ வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் கையில் வச்சுக்கிட்டு ஒரு 4 பேர்த்த கையில் வச்சுக்கிட்டு அதை நீங்கள் வந்து செக்காக கொடுங்க. அது ஊராட்சி நிர்வாகத்தினுடைய தீர்மானம் போட்டு தான் அந்த பணத்தை செலவு பண்ணணுங்கிற ஒரு நிலைமையை ஏற்படுத்துங்க. இல்லைன்னா அதையும் அபேஸ் பண்ணிடுவாங்க. பொதுவாக உள்ளது தான் ஊழல் முறைகேடு என்பது. இதே போல் தனியார் நிறுவனம் இருக்கிறது என்று சொன்னால் அதிலிருந்து பணம் வாங்கிட்டு ஏழை எளிய மக்கள் விவசாயிகள் பாதிக்கப்படும் நிலைகளை ஏற்படுத்துகிறார்கள். அரசியல்வாதிகள் தான் அந்த வேலையை செய்கிறாங்கன்னா நம்ம கிராமத்து பகுதியிலே அப்படி நடக்குது. அதனால சமூக போராளிகளாக விவசாயிகளுக்காக குரல் கொடுக்க கூடியவர்கள் எல்லாம் நீங்கள் வந்து எஃப்ஐஆர் வழக்கு போட்டு அது போன்ற வேலைகள் எல்லாம் செய்கிறீர்கள். தயவு செய்து மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், அந்த கோழி பண்ணை இருக்கட்டும், பல கோடி ரூபா முதலீடு போட்டிருப்பீங்க, அதை எந்த அளவுக்கு சம்பாரிச்சிருங்க, சம்பாதிக்கல, பன்மடங்கு பெரிய அளவுக்கு ஒரு 50 கோடி ரூபா அதில் முதலீடு போட்டிருக்கீங்க, ஒரு 500 கோடி ரூபா சம்பாரிச்சிருக்கீங்கன்னா அந்த மூளையை அந்த ஆலையை வந்து இழுத்து மூடிட்டு போயிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எங்களுக்கு இன்னும் பெரிய அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க சார், ரைட், இன்னும் ஒரு வருஷம் சம்பாதிங்க, 2 வருஷம் சம்பாதிங்க, என்றாவது ஒரு நாள் அந்த கோழி பண்ணை அங்கிருந்து அகற்றக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். ஏனென்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய துர்நாற்றத்தை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எல்லா பத்திரிகையாளரும் போய் ஒரு நாள் நீங்கள் அந்த sengalur வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய கண்ணமடாயம்பட்டி அருகிலே இருக்கக்கூடிய அந்த விஆர் கோழிப்பண்ணையை போய் பாருங்கள். இந்த sengalur கோழிப்பண்ணைக்கு இந்த அளவுக்கு, அந்த தனியார் நிறுவனத்தில் நடத்தக்கூடிய அந்த கோழிப்பண்ணைக்கு இந்த அளவுக்கு ஆறுதலாக, ஆதரவாக, உறுதுணையாக இருந்து செயல்படக்கூடிய sengalur VAO Rangasamy அவர்கள் அதே அருகிலே இருக்கக்கூடிய கண்ணாங்குடி வருவாய் கிராமத்தில் அந்த கல்குவாரி இருக்கிறது. அது மேலப்பட்டி பக்கத்தில் இருக்குது. அந்த கல்குவாரியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் குளத்துக்குள்ளே ரோடு போட்டு அதிலிருந்து ரோடு ஏற்றிட்டு போகிறாங்க. மலையடிப்பட்டி வழியாக இருக்கக்கூடிய அந்த சாலைகள் மிகவும் அதிக அளவுக்கு பாதிக்கப்படுகிறது. அதுபோல் கீழையூர் ஊராட்சியில் கீழையூர் வருவாய் கிராமம் அந்த பகுதியில் ஒரு கிரசர் ஒன்று இருக்குது. தே சுவேதா நிறுவனம் நடத்தக்கூடிய அந்த கிரசர் சாலையோரமாக இருக்குது. எந்த அளவுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் அதில் கையூட்டு வாங்கி கொண்டு இருக்கிறீர்கள். அப்போ அதனையெல்லாம் வந்து கவனிக்க வேண்டிய அதிகாரிகள் யார்? பெரிய நிறுவனங்களத்திலே பலர் வந்து தொடர்பு வைத்து கொண்டு நீங்கள் பல்வேறு வேலைகளை செய்யலாம், அது உங்களுடைய தனி வருமானம். ஆனால் சாலைக்கு இடையூறாக இருக்கிறது. குளத்துக்குள்ள 3 கிலோமீட்டர் ரோடு போடுறாங்க. ரோடு போட்டு அது ரோடு என்ன அரசாங்க அனுமதியோட ரோடு போடுறாங்களா? நீர்வரத்து பகுதியில் சாலை போடுவதற்கு ஒட்டுமொத்த கிராமமும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராமமும் அந்த தனியார் நிறுவனத்துக்கு துணை நிற்கிறது. என்றாவது ஒரு நாள் இந்த கோழி பண்ணையை எப்படி நிறுவனம் எப்படி தூக்கி எறியப்பட வேண்டுமோ அதே போல இந்த ஏரி குளம் நீர்வரத்து பகுதியிலே போடப்பட்டிருக்கிற இந்த சாலை மண் சாலை அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் நாம் விவசாய சங்கம் சார்பாக நம்ம அந்த கோரிக்கை வைக்கிறோம். இந்த ரெங்கசாமி அவர்கள் வருவாய் கோட்டாட்சியருக்கும் வட்டாட்சியருக்கும் ஒரு புகார் மனு இவர் அனுப்பணும். நீர்வரத்து பகுதியில் சுவேதா நிறுவனம், கல்குவாரி நிறுவனம், கண்ணாங்குடி வருவாய் கிராமத்தில் மேலப்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கல்குவாரி மூலியமாக நீர்வரத்து பகுதியில் ஒரு 3 கிலோமீட்டர் 2 குளத்துல உள்ள நீர்வரத்து பகுதியில் சாலை போட்டிருக்காங்கன்னா எப்படி? அப்போ அதனையெல்லாம் இந்த விஏஓ வந்து எழுதி கொடுத்துருக்கணும். கோழி பண்ணைக்கு எந்த அளவுக்கு ஆதரவாக இருக்கிறாரோ அதே போல் அந்த தனியார் நிறுவனத்துக்கு கல்குவாரி நிறுவனத்திற்கும் ஆதரவாக இருக்கிறார். ஆகையினாலே விஏஓ ரெங்கசாமி, sengalur விஏஓ அவர்கள் இந்த செங்கனி குளம் என்ற அந்த அந்த மலையடிப்பட்டிலேருந்து sengalur குளத்துக்கு நீர்வரத்தாக போகக்கூடிய பகுதியில் 3 கிலோமீட்டர் ரோடு போட்டிருக்காங்க. அதையெல்லாம் வருவாய் கோட்டாட்சியருக்கும் வட்டாட்சியருக்கும் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜராஜனுக்கும் அம்மையார் கலெக்டர் aruna ias அவர்களுக்கும் ஒரு கடிதத்தை அனுப்பி அந்த மண் சாலையை அகற்ற வேண்டும், நீர்வரத்து பகுதியில் போட்டிருக்கிற அந்த சாலையை அகற்ற வேண்டும் அப்படின்னு sengalur விஓ ஒரு கடிதம் அனுப்புவாரா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். மக்கள் அந்த பகுதியில் நடமாடினாவே போதும். ஒரு நாள் நீங்கள் அங்கே போயிட்டு வந்தாவே நீங்கள் வந்து மருத்துவமனைக்கு போகக்கூடிய நிலைமை ஏற்படும். அதுபோல சுகாதார முறையில் மக்களுக்கு எந்த விதமான தீங்கும் இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக நடத்துங்க. ஏங்க பிராய்லர் கோழி பண்ணை நடத்துறதுக்கு நாட்டுக்கோழி பண்ணை வைங்க. அதை இந்த அரசாங்கம் ஊக்குவிக்க வேண்டுமே. கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, நீங்கள் பிராய்லர் கோழி மூலியமாக வரக்கூடிய அந்த முட்டைகளை அந்த பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு வாரத்திற்கு நீங்கள் 4 நாள் கொடுப்பதற்கு பதிலாக நாட்டுக்கோழி முட்டையை இது போல ஒரு 10 ஊராட்சிக்கு உட்பட்ட ஒரு கோழி பண்ணையை அரசாங்கமே நிறுவி அதில் நாட்டுக்கோழி அந்த நாட்டுக்கோழிகளை உருவாக்கி அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய முட்டைகளை வாரத்திற்கு நீங்கள் 2 முட்டை, திங்கக்கிழமை ஒரு முட்டை, வெள்ளிக்கிழமை ஒரு முட்டை, திங்கக்கிழமை ஒரு முட்டை, வியாழக்கிழமை ஒரு முட்டை. ஏன்னா வெள்ளிக்கிழமை சில பேர் வந்து முருகனுக்கு இது பண்ணுவாங்க, சாமி கும்பிடுவாங்க, அப்படி இருக்கு. திங்கக்கிழமை வியாழக்கிழமை வாரத்தில் இரண்டு இரண்டு முட்டைகளை, நாட்டுக்கோழி முட்டைகளை வழங்கினால் போதும். நீங்கள் வாரத்தில் 5 முட்டை 4 முட்டை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு 5 முட்டை 4 முட்டை நாங்கள் கேட்டோமா? நீங்களாக அறிவித்து விட்டு கோழி பண்ணை நிறுவனத்தில் ஒரு டெண்டர் விட்டு விட்டு அதுலேயும் டெண்டர் முறையில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் செய்து அந்த கோழி பண்ணைகளிலிருந்து முட்டைகளை கொள்முதல் செய்வதில் ஊழல் முறைகேடுகள் நடக்குது. ஆக அதனையெல்லாம் தவிர்த்து விட்டு தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு 10 ஊராட்சிக்கு ஒரு நாட்டுக்கோழி பண்ணையை உருவாக்கி நாட்டுக்கோழி முட்டைகளை தமிழ்நாடு முழுவதுமாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வாரத்தில் 2 முட்டை மட்டும் வழங்கினால் போதும். நீங்கள் பிராய்லர் கோழி முட்டையில் 10 முட்டை சாப்பிட்றது ஒன்று தான், நாட்டுக்கோழி முட்டை இரண்டே இரண்டு முட்டை சாப்பிட்றது ஒன்று தான். ஆகையினால் நாட்டுக்கோழி சிறந்ததா பிராய்லர் கோழி சிறந்ததா என்று சொன்னால் நாட்டுக்கோழி தான் சிறந்தது. பிராய்லர் கோழி திட்டத்தை தமிழ்நாடு முழுவதுமாக ஒழித்து விட வேண்டும். அதற்கு சமூக ஆர்வலர்கள், விவசாயிகள், விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் குரல் கொடுக்க வேண்டும். இந்த VR கோழி பண்ணை இன்றில்லை என்றால் என்றாவது ஒரு நாள் மூடப்பட ஒரு நிலைமை ஏற்படும். அதற்கு எல்லோரும் ஒன்றிணைந்து இன்னும் வரும் காலகட்டங்களில் நம்ம போராட தயாராக இருப்போம். நன்றி, வணக்கம்.